மக்களே வணக்கம். எல்லாரும் வந்துட்டு பார்த்துருப்பீங்க இன்றைக்கி எபிசோடு. நான் இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். இன்ஃபேக்ட் பாதி தான் பார்த்தேன். இந்த பிரஜின் சாண்ட்ரா என்ட்ரி ப்ரொமோவும் பார்த்தேன். அதை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ப்ரொமோவில் வெறும் பாரு அட்டாக் பண்ணுற மாதிரி தான் வந்துச்சு. சரி ஓகே, அவங்க உள்ளே போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் பேசலாம் அப்படி இருந்தேன். இப்போ பார்த்தோன்னு, இப்போ தயவுசெய்து பாரு ஹேட்டர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்காதீங்க. நான் பாரு சப்போர்ட்டாராக தான் பேசுவேன். நான் எந்த சீசன்லேயும் போன சீசன்லேயும் சரி, நான் வந்து டேரெக்டாக ஜாக் ஃபேன் ஆகலை. போக போக தான் வந்து ஜாக்குக்கும் இருக்கிற நியாயங்களை பேசினேன், முத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற விஷயங்களையும் பேசினேன். இல்லை ரெண்டு பக்கம் இருக்க பெர்ஸ்பெக்டிவ் பேசினேன்னா இந்த சீசன் ஸ்டார்டிங்லேருந்தே பாரு அட்டாக் பண்ணுறதுனால தான் நான் பாரு ஃபேன்ஸுன்னு என் சேனல் பாரு ஃபேன்ஸ்க்கு மட்டும்தான் ஓப்பனாகவே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எந்த சீசன்லேயும் ஓட் வந்து இவங்களுக்கு பண்ணுங்க அவங்களுக்கு பண்ணுங்கன்னு சொன்னதில்லை. ஆனால் பாருக்கு ஓட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிற விதத்தில் அந்த பொண்ணுக்கு நடக்கிறது ரொம்பவே தப்பாக தான் இருக்குது. ஹோஸ்ட் வந்து கத்துறாங்கன்னு சொன்ன வரைக்கும் ஓகே, ஹோஸ்ட் வந்து நீங்கள் ஷார்ப் தான், ஆனால் உங்களுக்கு எதிரி நீங்களே தான், அதனால வந்து பார்த்தாடுங்கன்னு சொன்ன வரைக்கும் ஓகே. அந்த பொண்ணு அந்த கேம் பிளேவை மாற்றி ரெஸ்பாண்ட் பண்ணவோ ரியாக்ட் பண்ணக்கூடாது, இல்லைனா எதுக்கு ரியாக்ட் பண்ணுமோ அதுக்கு மட்டும் பண்ணணும்னு தெளிவாக பேசுகிற இடத்துல எல்லாருமே வந்து ஒரு பொண்ணு நொய்யு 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 நோண்டிக்கிட்டே இருந்தால் கோவம் வராதா? இப்போ இன்னைக்கு வந்தவங்க கூட அந்த பேப்பரை கிழிச்சு போட்டது யார் யாருக்கு கிழிச்சு போட்டாங்க? இன்னும் ப்ரொமோல பாரு எங்க அப்போ கூட எங்கள் ப்ரொமோ போய்ஷி கூட பார்வை தானங்க யூஸ் பண்ணுறீங்க. இப்போ இவங்க உள்ள வந்திருக்காங்க மட்டும் என்ன நியூட்ரலாவா கிழிக்கிறாங்க? அந்த சாண்ட்ரா வந்தாங்களே உள்ள, ரொம்ப அவங்களும் ஒரு பொண்ணு தானே, பார்த்து தானே வந்திருப்பாங்க. ஏன் ஆதிரி ஆடின ஆட்டத்தை பார்க்கலையா? இல்லைன்னா ரம்யா வந்து ஜால்ரா போட்டதை பார்க்கலையா? இல்லை எஃப்ஜே அது வந்தோடனே நீங்கள் யார் கவனிச்சிங்கன்னு தெரில. அந்த டாஸ்க் கொடுக்குறாங்கல்ல, வந்து அவங்க ஹஸ்பண்ட் கேட்குறாருல, இவங்க பேருக்கு சொல்கிறாங்க ஹஸ்பண்ட் தனியாக பொண்டாட்டி தனியாக கேம் ஆடுவாங்கன்னு. எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல. பொண்டாட்டி எந்த பக்கம் சாயிறாங்களோ அந்த பக்கம் ஜால்ரா போட்டதை இவர் இந்த கேம் ஆட போறாருன்னு புரிஞ்சிச்சு. பேருக்கு தனித்தனி கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க, பொண்டாட்டியும் புருஷனும் சண்டை போட்டுக்கிற மாதிரி போட்டுக்குவாங்க. ஆனால் கேம்குள்ளே ரெண்டு பேருக்கான ஒப்பீனியன் ஒன்றா தான் இருக்கணும் போது வந்தோடனே பாருங்க, அவர் என்ன டக்குன்னு கேட்டார் பொண்டாட்டி கிட்ட, அது யார் கவனிச்சிங்க? உனக்கு யார் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் சொல்லு அப்படின்னு டக்குன்னு எஃப்ஜேன்னு சொல்லி, எஃப்ஜே நீங்கள் போய் அந்த இதுலேருந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாரு நீங்கள் போய் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க அந்த பேப்பரை அப்படின்னு சொன்னீங்க. அதெல்லாம் ஒழுங்கா பேசின நீங்க உள்ள வந்து என்ன சொன்னீங்க? வெளில கேவலமா இருக்கு. அதுவும் பாரு கேட்ட கேள்விக்கு தான் சொன்னாங்க. பாரு வந்து வெளில எப்படி ப்ராஜெக்ட் ஆயிருக்கு, என்னவா போகுது இந்த கேம் பிளேன் பொதுவா. ஏன்னா அங்கே கேள்வி கேட்கவே போயிஷ் யாருக்கும் இல்லை. அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா ஒரு கேள்வியே கேட்குது, அதுக்கு இவங்க பதில் சொன்னாங்க. நீங்க பதில் சொன்ன வரைக்கும் ஓகே, ஆனா அந்த கேள்வியை பாரு கேட்டாங்கன்றதுனால பாருக்கான பதிலா மட்டும்தான் அது இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அது இவங்களோட பிஹேவியர்லயும் எக்ஸிக்யூட் ஆச்சு. ரொம்ப கேவலமா இருக்கு, டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடணும்னு தோணுது. அப்படி வந்து ஜனங்க வந்து உள்ள இருக்கவங்களை வெளில துரத்துங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க பாருவை மீன் பண்ணி தான் சொன்னீங்க. ஆனா 19 சொல்லிட்டீங்க ஸ்பெசிஃபிக்கா பாருன்னு சொல்லாம. அதை எடுத்துட்டு வந்து நீங்க எங்க அது கரெக்டா பாரு தான் நான் மீன் பண்ண நீங்க ப்ரூஃப் பண்ணது எங்கன்னா அந்த பேப்பரை கிழிச்சு போட்ட இடத்துல. நான் கேட்கறேன், எல்லார்கிட்டயும் குறை சொன்னீங்களே, கனியும் குரூப்பிசம் சொன்னீங்க, சபரியும் சரியா விளையாடலன்னு சொன்னீங்க, கெமி வந்து இன்னும் கெமி என்ன கீழ்ச்சிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆமா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வெளில, அதான் 4 வாரமா தெரியலன்னு சொல்றீங்களே, அப்ப கீழ்ச்சி போட வேண்டியதானே அந்த பேப்பரை. கனி குரூப்பிசம் சொல்றீங்களா, அந்த பேப்பரை கீழ்ச்சி போட வேண்டியது தானே. அதுக்கப்புறம் அந்த வெண்ண சபரி அவன் இருக்கானே அந்த சகுனி, அவனுமே அந்த அளவு மாதிரி பேசுறான், ஒண்ணுமே கேம் ஆடலன்னு அந்த பேப்பரை கீழ்ச்சி போட வேண்டியது தானே. எல்லாருக்குமே ஃபிளாஸ் இருந்ததுல, எல்லார்கிட்டயும் ஃபீட்பேக் கேட்டீங்கல்ல, அது என்ன பாரு பேப்பரை மட்டும் கிழிச்சு போடுறது? அப்புறம் அந்த கமருதின் வெண்ண, ஆனா நான் இது வரைக்கும் பொறுக்கின்னு சொன்னதில்லை, இப்ப சொல்றேன், அவன் பொறுக்கி மாதிரி கேம் ஆடுறதுக்கு அவனை தூக்கி வச்சு ஓட் பண்றீங்க. அவனுக்கு சப்போர்ட் பண்ற இன்னொரு லோக்கல் ரவுடி இருக்கான்ல வினோத், அவனை தூக்கி வச்சு பண்றீங்க. இந்த பொண்ணு தெளிவா சொல்லிடுச்சுல, நம்மளுக்கு லைவ்ல காட்டினதும் சரி ஒன் ஹவரில் காட்டினதும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், பவுண்டரி செட் பண்ணிக்கலாம்னு சொல்லிச்சுல. அப்போ உன் கேம் நீ தனியாடு, என் கேம் நான் தனியாடுறேன்னு சொல்லிடுச்சுல. அப்போ அப்படி இருக்கிற இடத்துல நீ திருப்பி வந்து உன் கேமுக்கு நீ என்ன வந்து எதுக்கு வந்து அதை மட்டும் சொல்ல வேண்டியது தானே. கனி குரூப்பிசம் எல்லாம் அட்டாக் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. அப்போ நான் எனக்கு வந்து பாரு வந்து ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக பண்ணுறேன். ஏன்டா வேணா உனக்கு முதல்ல வினோத் ஏன்டா வாயில் வரல? அவன் உன் ஃப்ரெண்டுன்னு ஒன்று சொன்னான்ல, நீ அந்த பாரு பொண்ணு கூட சேர்ந்து அதில் பண்ணதுனால தான் போன வாரம் ஓட்டிங் வந்து உனக்கும் ஜாஸ்தி வந்துச்சு எனக்கும் ஜாஸ்தி வந்துச்சுன்னு சொன்னான்ல. அப்போ அதே மாதிரி பாரு ஏதோ ஒரு இடத்துல அந்த லிவிங் பிளாஸ்மா முன்னாடி ஏதோ ஒரு டாஸ்க் பண்ணும்போது கூட உனக்கு சேர்ந்து பேசி பேசி தான் நான் அகேன்ஸ்டாக மாறினேன்னு சொன்னான்ல. அப்போ அப்படி சொன்னவன் இன்னைக்கு பாரு ஃப்ரெண்டுன்னு எந்த மூஞ்சி வச்சுட்டு சொல்கிறான்? அந்த பொண்ணு சொல்லிச்சுல கேமுக்குள்ளே கொண்டு வராத. இப்போ அந்த பொண்ணு என்ன ரீசன் சொல்லிச்சு, நான் என்ன ப்ரூஃப் பண்ணிக்க வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம அந்த பொண்ணு பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று சொல்லிச்சுல. நீ உன் பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் நடிக்க வந்தியோ, ஹீரோ ஆக வந்து ஹீரோயிசம் காட்ட வந்தியோ, இல்லை அசீம் மாதிரி ப்ளே பண்ண வந்தியோ, ஏதோ ஒன்று அதை சொல்ல வேண்டியது தானே. பாரு பாருன்னு ஏன்டா பாரு பேரை 3 வாட்டி ரெஜிஸ்டர் பண்ணுற? ஒரு பொண்ணை தப்பாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தான் ஆம்பளைங்க நீங்களாம் ஷோவில் வருவீங்களா? ஏற்கனவே ஆதிரியன்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு நான் சரின்னுலாம் சொல்லலை. ஆனால் ஆதிரிய தப்புனா எஃப்ஜேவும் தப்பு தான், அவனை உள்ளே வச்சு நீங்கள் கொண்டாடுறீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பொண்ணு பேர் மட்டும் ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ பாரு பேரையும் அப்படி ரிப்பேர் பண்ணி அனுப்புறதுக்கு இவங்க 2 பேர் உள்ளே போயிருக்காங்க. அந்த சாண்ட்ரா எனக்கு ஆத்திரமா வருது. நீ எப்படிமா நியூட்ரல் கேம் ஆடுவ? ஒரு பொண்ணு அப்போ டாப் அரோராவையும் கீழ்ச்சி போட்டீங்க. அப்போ அரோராவையும் தான் கீழ்ச்சி போட்டாங்கன்னா அப்போ அரோராவும் பாருவும் ஒன்றா? நான் கேட்குறேன். முதல் வாரத்தில் ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சு அவன் கேப்டன்சியை காலியாக்கி கமருதீன் கூட வந்துட்டு அதுக்கப்புறம் நடுவில் கமருதீன் பேசலன்னு ஃபீல் பண்ணி இப்போ திருப்பி கமருதீன் கூட ஃப்ரெண்டாக வந்து இப்போ திருப்பி பாரு கமருதீன் வந்தோடனே திருப்பி அரோரா இங்கே வரலன்னு அந்த ட்ரையாங்கல் லவ்க்குள்ளேயே அந்த பார்வை உள்ளே கொண்டு வந்து அந்த பொண்ணு லிமிட்டுன்னு சொல்லிடுச்சுல. இப்போ கூட பிரேக்ல அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு? இந்த பாரு, இல்லை இல்லை நீ வந்து திவாகர் கிட்ட மட்டும் சொன்னது சரியான்னு கேட்குறேன். ஏன்னா இது எப்போ கேட்க வேண்டிய கேள்வி, நீங்கள் அதெல்லாம் பேசி தானே திவாகர் கிட்ட பேச வேணாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஒத்துக்கிச்சு, நம்ம 2 பேருக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம 2 பேர் பேசிக்கலாம்னு சொல்லியாச்சு. நீ திருப்பி அதை ஏன்டா அப்படி உனக்கு அந்த பொண்ணு திவாகர் கிட்ட சொன்னது கோவமா இருந்தா நீ அந்த பொண்ணுகிட்ட இந்த பொண்ணை மட்டும் எல்லாரும் சொல்றாங்கல்ல, அவ்வளோ கமருதீன் கோவமா இருந்தா அந்த பொண்ணு பேசிருக்கூடாதுன்னு வேணா நீ ஏன்டா போய் பேசின? ஏன் ஒரு பொண்ணு சேர்த்து மட்டும் தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? அப்போ ஒரு பொண்ணு ஸ்பேஸ் கொடுத்துட்டு அதை பேசினா அப்படின்ற இடத்துல நீங்கள் பொண்ணை சொல்றீங்கன்னா, ஒரு பொண்ணு வரும்போது நான் அந்த ஸ்பேஸை கொடுக்கலன்னு ஒரு ஆம்பளைக்கு சொல்ற தைரியம் ஏன் இல்லை? யூஸ் பண்ணிக்கிறீங்கல்ல, ஒரு அடல்ட் கண்டென்ட் கொடுக்கவோ ஏ ஜோக் அடிக்கவோ அந்த பொண்ணு நீ யூஸ் பண்ணிக்கிட்டல. அந்த பொண்ணு சொன்னது உனக்கு குத்துச்சுன்னா அவ்வளோ ரோஷம் உனக்கு வந்துச்சுன்னா அந்த பொண்ணே வந்து பேசினா நீ பேசாம இருக்க வேண்டியது தானடா வேணா, நீ ஏன்டா பேசுன? அப்போ பேசிட்டு சரி ஓகே அவங்கவுங்க கேம் அவங்க ஆடலான்னு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஷேக்கன் பண்ணி ஒரு ஹெல்த்தியாக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம்னு சொன்ன நீ இப்போ வெளிலேருந்து உள்ள வர வைல்டு கார்டு கிட்ட அந்த பொண்ணுக்கு என் ஃப்ரெண்டு நீ ஏன்டா ரெஜிஸ்டர் பண்ற, ஃப்ரெண்டுன்னு ரெஜிஸ்டர் பண்ற இல்லை அவளை வச்சு தான் அந்த பொண்ணு சொல்லிச்சு என்னை வச்சு லவ் கண்டென்ட் கொடுக்காதுன்னு சொல்லிச்சுல, நானும் உன்னை வச்சு கேம் ஆட மாட்டேன் நீ என்னை வச்சு கேம் ஆடாதுன்னு சொல்லிச்சுல. இப்போ வந்தவங்க முன்னாடி நீ உன் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் சொல்ல வேண்டியது தானே வேணும்னு ஒன்று ஏன்டா பாரு பாருன்னு 10 ரெஜிஸ்டர் பண்ற, அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி உன்னை கேட்குற. அப்போ எந்த கீச்சு போடுவீங்களான்னு கேட்டால் என் பிரஜன் அதை கீச்சு போடல, பொண்டாட்டி மட்டும் பாரு கீச்சு போடும்போது வக்கனே வாய் மூடிட்டு கம்முன்னு இந்த பிரஜனு. அப்போ அந்த அந்த லவ் விஷயத்துல இது கமருதீனும் தப்புன்னா கமருதீன் கீச்சு போட வேண்டியது தானே. ஒரு ஆம்பளை இது கீச்சு போட்டால் மட்டும் கௌரவம் குறைஞ்சிருமா? இவன் போய் பாரு பாருன்னு சொல்றான், அவன் கீச்சு போடாம வக்கனே ஒரு பதில் சொல்றான். அப்போ இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு பேர் இன்னும் திருப்பி ரிப்பேர் ஆகுது. ஏன் ஆதிரை மாதிரி இவ்வளவு பேர் ரிப்பேர் பண்ணி வெளில அனுப்புறோன்னு பாக்குதா டீம்? எனக்கு தெரியல. அப்புறம் எந்த வெண்ணைக்கு இவங்க நியூட்ரல் கேம் ஆடுவாங்க அந்த சாண்ட்ரா?
எனக்கு புரியல. அப்போ இவங்க மற்றவங்க உள்ள கேவலமான கேம் பிளேன்னு சொன்ன இடத்துல நீங்கள் என்ன கேவலமான கேம் பிளே பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னா, ஒரு பொண்ணை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த பொண்ணை ஆதரை மாதிரி வெளில அமிச்சு நீங்கள் உங்கள் கேம் ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்திருக்கீங்கன்னா இதுவும் கேவலம் தான். அதுக்கப்புறம் வெண்ணணும்னா நல்லது மாதிரி வந்து அட்வைஸ் பண்ணுது, எப்படி போகுது தெரியுமா வெளில அப்படி இப்படின்னு கமர் கிட்டே. ஏமா அதை நீ வந்தோடனே தனியாக பேசியிருக்கலாம், இல்லை அப்புறமா தனியாக பேசியிருக்கலாம். ஒரு டாஸ்க்குன்னு பத்தொம் பொதுவில் வச்சுட்டு அந்த பொண்ணை மட்டும் கார்னர் பண்ணுறது என்ன விளையாட்டு எனக்கு புரியல. அப்போ அரோராவும் ரூடுன்னு சொல்கிறாங்கன்னா அரோராவுக்கு நான் சப்போர்ட்லாம் வரல, அரோராவையும் பார்வை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணாங்கன்னா அப்போ அந்த லவ் கண்டென்ட்டை தான் வச்சு நீங்கள் பேசுறீங்க. அப்போ கமருதீனையும் நீங்கள் டார்கெட் பண்ணிருக்கணும்ல, கமருதீனையும் கிழிச்சு போட்டிருக்கணும்ல. அவன் எந்த வெண்ண நொன்னைக்கு பாரு பாருன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் பாரு அப்படின்போது உனக்கு கேம் புரியல, மண்ணாங்கட்டி புரியல, ஒரு மண்ணும் புரியலன்னு நீ தான் ஒவ்வொரு வாரமும் ப்ரூஃப் பண்ணுறியடா. அந்த லாக்கர் டாஸ்கில் போய் அப்படியே வெண்ணையாட்டம் நின்னதாகட்டும், ஒவ்வொரு வீக்கெண்ட்லேயும் உனக்கு டாஸ்க்கு சொல்கிறதுக்குள்ளேயே விஜேஸ்க்கு தலைவலி வந்துடுது, தலை சுத்துது, அந்த பொசிஷனில் தான் ஆடுற. அந்த பொண்ணு ஏதோ ஒன்று ரெண்டு அதுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜியோ இல்லை இது இப்படி ஆடு அப்படி ஆடு. ஒரு இடத்துல லைவ்ல பேசும்போது கூட வேலைக்காரங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல வருவான். நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்கள கூட வந்துட்டு இப்படி ட்ரீட் பண்ண மாட்டோம்னா அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத வெளில சென்சிட்டிவாக போவோம், வேலை செய்கிறவங்கன்னு சொல்லு, வேலை செய்கிறவங்கன்னு சொல்லுன்னு சொல்லும். அப்படியே அந்த பொண்ணு உன்னை கரெக்ட் பண்ணதுக்கு நீ இப்படி தான் அந்த பொண்ணுக்கான, நீ அந்த பொண்ணுக்கு உண்மையாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் அந்த பொண்ணை வச்சு தான் நீ கேம் ஆடுறன்றதுக்கு உன் பொய்ஷு உன் புத்திக்கு நீ பொறுக்கி கேம் தான் ஆட போற, இல்லை உன் புத்திக்கு புரிதலே இல்லை, நீ பக்கா முட்டாளு, முரடனுக்கு மூளை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து முரடன் வந்துட்டு கத்துவான் செய்வான், உனக்கு மூளையே இருக்காது, உனக்கு சுத்தமாக மூளை இல்லை, உன் டப்பா காலி, உன் மேல் மாடி காலி. அதுக்கு அந்த பொண்ணு ஏதோ தெரிஞ்சது ஒரு ஃப்ரெண்டு பழக்கத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு சொன்னா தெரிஞ்சு தெரியாமல் உன்னை வந்து ஒரு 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 வாரம் வந்து அந்த பொண்ணு உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருந்ததுன்னா இப்போ அது வேணா கேம் ஆடலான்னு அந்த பொண்ணு சொன்ன அப்புறம் வெளிலேருந்து வந்து வைல்ட் கார்டு கிட்ட நீ எப்பறம் உன்னை மட்டும் கோட் சூட் போட்டு நல்லவனா காட்டிட்டு அந்த பொண்ணு பேரை ரிப்பேர் பண்ணுவ? அப்போ நீ அதுக்குள்ளே இருக்கன்னா உன் பேப்பரையும் தானடா கிழிச்சு போடணும். அப்போ அந்த பொண்ணு பேப்பரை மட்டும் கிழிச்சு போட்டது என்ன அர்த்தம்? அப்படி பார்த்தா அரோரா விஷயத்துல அரோரா பேப்பரையும் கிழிச்சு போட்டா அப்போ ரெண்டு பொண்ணுங்க பேரையும் ரிப்பேர் பண்ணிட்டு நீ என்னடா வேணா நீ பேசிட்டு நீ நல்லவன் மாதிரி பேசுற, உனக்கு அந்த பிரஜின் சப்போர்ட்டு, பிரஜின் வந்து அவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டு பேசுறீங்களா? அப்போ அப்போ சாண்ட்ராவோட கேம் பிளே பிரஜினோட கேம் பிளே என்னவா இருக்கு? அப்போ நீங்க எல்லார்கிட்டயும் கேள்வி கேட்டீங்க, எல்லார்கிட்டயும் வாயில தானே பேசுனீங்க. அப்போ பாரு கிட்ட மட்டும் ஏன் கையில பேசுற விதத்துல அந்த பேப்பரை கிழிச்சு போட்டீங்க? அப்போ உங்களோட கேவலமான கேம் ஸ்ட்ராட்டஜியும் பாருக்கு அகேன்ஸ்டா கேம் ஆடி ஸ்ட்ராங்காக நிற்கலாங்கிறது தான் அப்படின்னும் போது நீங்களும் நியூட்ரல் பிளேயர்லாம் கிடையாது. அப்போது சாண்ட்ரா வந்து டார்கெட் பாருவை தான் பண்ண போகிறாங்க. ஆனால் நீங்கள் அதை கேம் வைஸ் பண்ணணுமே தவிர அவங்க பர்சனலுக்குள்ளே போய் பண்ணக்கூடாது. ஒரு பொண்ணோட பர்சனல் இமேஜை டேமேஜ் பண்ணக்கூடாது. அப்படி அந்த பர்சனல் இமேஜ் அந்த பொண்ணு தப்பாக தான் இருக்குது, அந்த பொண்ணோட ஸ்ட்ராட்டஜி சரியில்லைன்னு நீங்கள் நினச்சா கமருதீனையும் நீங்கள் பேசணும், அப்போ எஃப்ஜேவையும் நீங்கள் பேசணும். அதை ஏன் நீங்கள் பேசலை? எஃப்ஜே ரம்யா விஷயங்கள் எஃப்ஜே வந்து இத்தனைக்கும் ஆதிரை எஃப்ஜேக்கு வந்து ஏன்னா ஸ்டார்டிங் ஆதிரை இன்டர்வியூலாம் சொல்கிறாங்க, ஸ்டார்டிங் நல்லா தான் பேசினேன் எஃப்ஜே, அதுக்கப்புறம் பேசல. அதனால நான் போய் கேட்டேன், நீங்கள் அவன் பின்னாடி போய் உங்கள் கேம் லூஸ் பண்ணீங்க அப்படின்னு எல்லா ரிவ்யூவர்ஸும் கேட்குறாங்க, எல்லா யூடியூபர்ஸும் கேட்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எஃப்ஜே ரம்யான்னு ஒரு ட்ராக் போகுது. இது 1 ஹவரில் வரமாட்டேங்குது.
ஏன்னா 2-3 இடத்துல ரம்யா சொல்லியிருப்பா, ஏதாவது சண்டைனா எஃப்ஜேவை தூண்டி விட்டுறணும், எஃப்ஜே கிட்ட சொன்னால் செஞ்சிருவான், எஃப்ஜே கிட்ட சொன்னால் அவன் பண்ணிடுவான் அப்படின்னு ரம்யாவே 2-3 இடத்துல சொல்லியிருப்பா. எஃப்ஜே ரம்யாக்கு நடுவுலேயே ஒரு ட்ராக் போகுது. இவங்க அதை 1 ஹவரில் காட்டுறது இல்லை, இல்லை பேசுகிறவங்க அதை பேசுறது இல்லை. வெறும்னே ஆதிரையும் பாரு விஷயத்துல ஆதிரை கூட ஓகே, அது வினோத்துதோ விஷயம் வருதா அப்படின்னும் போது இந்த பொண்ணு எல்லார்கிட்டயும் அடி வாங்கியிருக்குன்னா இந்த பொண்ணு கேமே ஆடலையா? வெறும்னே அந்த லவ் கண்டென்ட் மட்டும் வச்சு அடிப்பீங்களா? அதான் வீக்னஸ்னு அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பொய்ஷுமே கேம் ஆடாமல் உட்காந்துருக்கானே கமருதீன். அதை நான் சொல்றேன், லவ் கண்டென்ட்னு எடுத்து நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்கன்னா அதில் இருக்க ஆம்பளை தான் ஃபர்ஸ்ட் தப்பு. இல்லை 2 பேருமே அந்த தப்பு வந்து ப்ளேம் பண்ணால் அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும், அந்த விஷயங்களை ஓன் பண்ணிக்கணும். அது எப்படி பொண்ணு மட்டும் அடிப்பீங்க? அப்போ அந்த பொண்ணு பேப்பரை மட்டும் கீழ்ச்சி போடுவீங்க, அப்புறம் அவனை மட்டும் ஹீரோவை காட்டுவீங்களாடா? என்னடா காட்டுறீங்க ஒரு ஷோல? அப்போ அந்த சாண்ட்ராவும் வந்து அப்போ திருப்பி கேவலமான உங்கள் கேம் பிளே என்னன்னா, நீங்கள் ப்ரொமோவில் கூட பாரு கீழ்ச்சி போட்டிருந்தாலும் உங்களுக்கு ப்ரொமோ அவ்வளோ போச்சு சூப்பரா. இதே வந்து சபரி இது கீழ்ச்சி போட்டிருந்தா போயிருக்காதுல்ல, கெமி இது கீழ்ச்சி போட்டிருந்தா போயிருக்காதுல்ல, பாரு கீழ்ச்சதுனால தானே போச்சு. அப்போ நீங்கள் உங்களோட கேவலமான கேமும் பார்வை டார்கெட் பண்ணி பார்வை இந்த விஷயத்தில் டார்கெட் பண்ணும்போது தான் பண்ணுறீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கான சென்சிட்டிவ் விஷயத்தில் விளையாடுறீங்கன்னா இது எப்படி ஃபேர் கேமாக இருக்க முடியும்? கண்டிப்பாக இது பாரு வெஸ் சாண்டான்னு வரும்போது டாக்ஸிக்காக தான் போகும். நீங்கள் கேமாக பார்க்குறேன்னு சொல்கிற இடத்துல எல்லாரையுமே நீங்கள் பேப்பர் கிழிச்சு போட்டிருக்கணும். ப்ராப்பர் ரீசன் இல்லை, நீங்கள் கேம்குள்ளேயே இல்லை 4 வாரம்னு சொன்ன எல்லாரும் அவங்களுக்கான ரீசன் சொன்னாங்கல்ல, அதில் ஃபேர் இருந்ததும் அன்ஃபேர் இருந்தது எல்லார்ட்டையும் வாயில தானே பேசுனீங்க. ஏன் பாரு பேப்பரை மட்டும் கிழிச்சு போட்டீங்க, அரோரா பேப்பரை மட்டும் கிழிச்சு போட்டீங்க? இந்த இடத்துல நான் அரோரா சப்போர்ட்லாம் இல்லை. அந்த லவ் கண்டென்ட்னு வர இடத்துல நீங்கள் கமருதீனை கிழிச்சு போடாமல் அதுக்குள்ளே சம்மந்தப்பட்ட 2 பொண்ணுங்கள் மட்டும் ஏன் கிழிச்சு போட்டீங்க? அப்படி பார்த்தா அரோரா அது கிழிச்சு போட்ட இடத்துல நீங்கள் துஷார் தான் கிழிச்சு போட்டுருக்கணும்ல, ஏன் கிழிச்சு போடல? ஆம்பளைக்கு மட்டும் இந்த சொசைட்டி வந்து அவன் என்ன தப்பு செஞ்சாலும் அவனை ஹீரோவா காட்டிடுவீங்களா? அது கெத்துன்னு சொல்லிடுவீங்களா? இல்லை ஆம்பளை அப்படிதான் வந்து அடிச்சு பேசிடுவீங்களா? பொண்ணுக்கான விஷயங்களை மட்டும் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? அது ஒரு ஷோவா இருந்தாலும் சொசைட்டியா இருந்தாலும் வீடா இருந்தாலும் பொண்ணு மட்டும் தான் ப்ளேம் பண்ணுவீங்களா? நான் கேட்குறேன். நான் ரம்யா வினோத்னு போட்டோன்னே அப்போ திவாகர் பாரு இது மட்டும் ஓகேவான்னு கேட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என் வீடியோஸ் ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் திவாகர் பாரு அந்த பாண்டிங்கும் அந்த அண்ணன் தங்கச்சி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது அதை பற்றிலாம் நான் நிறைய பேசியிருக்கேன். பாருக்கான ஃப்ளாஸும் பேசியிருக்கேன். சும்மா ஒரு வீடியோ பார்த்துட்டு பேருக்கு வந்து சப்பக்கட்டு காட்டி பேசக்கூடாது. எனக்கு ஒரு சைடில் ஸ்டாண்ட் எடுக்கணுன்றது விஷயம் கிடையாது. ஆனால் 2 சைடும் தப்பு இருக்குன்னா 2 பக்கமாக அடிக்கணும். நீங்கள் பேப்பரை கிழிக்கணும்னா கமருதீன் பேப்பரையும் கிழிச்சிருக்கணும், எஃப்ஜே பேப்பரையும் கிழிச்சிருக்கணும். அப்போ ஒன்றுமே கேம் ஆடாத மற்றவங்க பேப்பரை கிழிச்சிருக்கணும். ஒரு பொண்ணு ஆல்ரெடி கேம் ஆடிட்டு இருக்கு, அப்போ அந்த பாரு மேலே பொறாமையில நீங்கள் வந்தீங்களா, இல்லைனா பாரு தான் ஸ்ட்ராங் கண்டெஸ்ட்ன்றதுனால அட்டாக் பண்ண வந்தீங்களான்னும் போது அப்போ பாரு அட்டாக் பண்ணாதான் நீங்களும் ப்ரொமோவில் வருவீங்க அப்படின்றதுக்காக தானே அது கேவலமான கேம் ஸ்ட்ராட்டஜி. அதுலேயும் எப்படி அட்டாக் பண்ணால் அந்த லவ் கண்டென்ட் வச்சு அட்டாக் பண்ணும், அப்படிதானம்மா? அப்போ சபரி உள்ள ஒன்று பண்ணிருக்காரு தெரியுமா? அப்புறம் ரம்யாவும் எஃப்ஜே ஒன்று பண்ணிருக்காங்க, அது வருதா வெளில? அப்போ இன்னொன்று யார் கவனிச்சிங்கன்னு தெரில. இவங்க உள்ளே போய் என்ட்ரு ஆகும்போதே பிரஜின் சாண்ட்ரா உள்ளே என்ட்ரு ஆகும்போதே ஃபர்ஸ்ட்டு போய் கட்டி பிடிச்சது வினோத். அதனால வினோத் அட்டாக் பண்ணல. அதுக்கப்புறம் கெமி கமர், அதுக்கப்புறம் பாரு வாலண்டியராக போய் ஒரு ஹாய் சொல்கிறாங்க, ஒரு ஹக் கொடுக்குறாங்க. அப்போது கெமி சாண்ட்ராவோட ஃப்ரெண்டு. கெமி சொன்ன ரீசன்லாம் யாராவது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, கெமிலாம் ஏதாவது பண்ணியிருக்காங்களா 4 வாரம் கிச்சனில் இருந்ததை தவிர? அப்போ கிச்சனில் இருந்தவங்க தான் ஹைலைட் ஆகும்னா நீங்கள் கிச்சன் டாஸ்கே வைங்க. கிச்சனில் இருக்கவங்களுக்கு கிச்சன் குயின் பட்டம் கொடுங்க. அது பிக் பாஸ் ஷோன்னு வைக்காதீங்க, கிச்சன் குயின் ஷோன்னு வச்சிருங்க.
புரியுதா? டாஸ்கெல்லாம் அதுக்கு வைக்காதீங்க. சமைக்கிறது, தூங்குறது, அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், பருப்புக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுன்றதை டாஸ்க்காக வைங்க. அப்போ நீங்கள் அதை கிச்சன் ஷோன்னு ஒத்துக்கலாம், பிக் பாஸ் ஷோன்னு ஒத்துக்காதீங்க. ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் நேஷ்னல் ஷோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டேக் பண்ணாதீங்க. அப்போ கெமிலாம் சொன்னது ஒரு ரீசனு. ரம்யால ஏன் அவ்வளோ தான் ஆடு பாடிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து பேர் மாற்றிக்கணும்னு சொல்கிற அப்படின்னும் போது நீங்கள் வேறு யார் பேப்பரையும் கிழிக்கல, இன்க்ளூடிங் கனி உட்பட. ஏன் பாரு மட்டும் கீச்சிங்க? அப்போது பாரு அட்டாக் பண்ணாதான் நீங்கள் ப்ரொமோவில் வருவீங்க. கேவலம் கெட்ட ஸ்ட்ராட்டஜி. பாரு அட்டாக் பண்ணி தான் நீங்களும் வைல்டு கார்டும் உள்ளே வந்திருக்கு. அதை தான் திருப்பி இந்த விஜய் டிவி, மானம் கெட்ட விஜய் டிவி திருப்பி ப்ரொமோவில் போடுறானுங்க. அப்போ அரோரா விஷயத்தையுமே நீங்கள் வந்து அப்படிதான் பண்ணுறீங்க. அப்போ நடுவில் ஒரு ஹீரோ ஒருத்தன் இருக்கான்ல, ஹீரோ நான் அரோரா அகைன் சொல்கிறேன், அரோராக்கு நான் சப்போர்ட் பண்ணலை. அவள் துஷார் கமருதீன் மாற்றி மாற்றி ப்ளே பண்ணிருக்கான். இவன் கமருதீனுமே பாருக்கு அரோரான்னு மாற்றி மாற்றி ப்ளே பண்ணிருக்கான். அவன் அந்த பொறுக்கி இன்னைக்கு பேசினது தெரிஞ்சதில்ல பாரு பாருன்னு. ஏன்னா போன வாரம் வரைக்கும் அரோரா பக்கத்தில் உட்காந்து ஏறிட்டு இருந்து இப்போ ஏன்டா அந்த பொண்ணு இப்பயுமே சொல்லுதில்ல, இந்த பொண்ணு சொன்னது உண்மைதாங்க, பாரு ஆல்ரெடி சொல்லிடுச்சு, நீ தானே திவாகர் கிட்ட இப்படி பேசணும், ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பழகணும், அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கிளியர் பண்ணிட்டேன். உங்ககிட்ட டேரெக்டாகவும் அந்த பொண்ணு சொல்லியிருக்குங்க லைவ்ல 2-3 இடத்துல, டே உன்னால என் பேரும் கெட்டு போயிரும் போல இருக்கு, என்னோட கேமும் பாதிக்கும் போல இருக்கு, உங்ககிட்ட லிமிட் செட் பண்ணணும்னு ஆல்ரெடி சொல்லி இருக்குங்க அந்த பொண்ணு. லைவ்ல நான் பார்த்தேன். ரெண்டு அதெல்லாம் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே அந்த ஏஜ் அடிக்கிறதுக்கு முன்னாடி கூட பவுண்டரி செட் பண்ணலான்லாம் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் அதை ஸ்ட்ராங்காக சொல்லிச்சு, இப்போ அதை தெளிவாக சொல்லுதுன்னும் போது அப்புறம் ஏன்டா இந்த வெண்ணெய் வந்து திருப்பி பாருன்னு சொன்னா அப்போ அவன் ஏன்டா கீழ்ச்சி போடல, இது பிரஜின் வெண்ணெய், உள்ள வந்த சாண்ட்ரா வெண்ணெய். அப்போ நீங்களுமே கேவலம் கிட்ட ஸ்ட்ராட்டஜிக்கு அந்த பொண்ணை தப்பாக ப்ளேம் பண்ணி இதை சபரி பண்ணான். சபரி எப்போ பண்ணான்னா அவன் அந்த கேப்டன்சி டாஸ்க் வரும்போது இந்த விக்ரம் நொன்னா இருக்கானா, விக்ரம் கேம் ஆனானாங்க, யாருக்கா இது ஒத்துக்க முடியுது? அவன் என்ன கேம் ஆடினான்னு கிழிச்சான்னு. நீங்கள் கிழிக்கணும்னா ப்ராப்பராக இல்லாத எல்லா ரீசனையும் தானே கிழிச்சிருக்கணும். ஏன் அந்த பாருது மட்டும் கீழ்ச்சிங்க, ஏன் அரோரா அது மட்டும் கீழ்ச்சிங்க? அப்போ டார்கெட் பண்ணுறீங்க அந்த ட்ரையாங்கல் லெவலில். அப்போ அதில் ரெண்டு பொண்ணுங்க டார்கெட் ஆகும்போது ஒருத்த மட்டும் ஹீரோ ஆவானா? அப்போ ரெண்டு பேரையும் வச்சு வண்டி ஓட்டி ட்ராவல் பண்ணி அந்த கேமில் வரவன் கேம் புரிதலே இல்லாத பொறுக்கி அவன் வந்து ஹீரோ ஆயிடுறான். அந்த பொண்ணு அரோரா கேம் ஆடல ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த லவ் கண்டென்ட்டை தவிர விட்டுட்டு பார்த்தா பாரு கேமே ஆடலையா? அப்போ நீங்கள் என்ன அவளோட வீக்னஸை வச்சு அடிக்கிறீங்க? அவள் அதில் தெளிவாக தான் இருக்கா. அவள் முன்னாடி சொன்னதும் அதே தான், அதுக்கப்புறமா லைவ்ல சொன்னதும் அதே தான், இப்போ சொல்கிறதும் அதே தான். அப்போ கமருதீன் தப்புனா பார்வும் தப்பு தான். அப்போ இந்த லவ்க்குள்ள அரோராவும் தப்பு தான். அது எப்படி நீங்கள் ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் தப்புன்னு சொல்லிட்டு கமருதீனுக்கு மட்டும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க? இல்லைன்னா மற்றவங்க எல்லாரும் ப்ராப்பர் ரீசன் சொல்லிட்ட மாதிரி மற்றவங்க யாருக்கும் நீங்கள் கிழிக்கல. வாய் பேசிட்டு இருக்கும்போது கை பேசக்கூடாதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்போ மற்றவங்க கிட்டலாம் நீங்கள் வாயில தானே நல்லா வடை சுட்டு கிழிக்கிறீங்க. ஏன் பாரு கிட்ட மட்டும் கை பேசுச்சு, அரோரா கிட்ட மட்டும் ஏன் கை பேசுச்சு, ஏன் கிழிச்சு போட்டீங்க? அப்போ அவங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உடைக்கவோ இல்லைனா நீங்கள் தான் வெளியில் தெரியுறீங்க அப்படிங்கிற இடத்துலையும், இல்லை டீம் இன்னும் அரோரா உள்ளே வச்சிருக்காங்கன்னா அது ஓகே, அவங்க அடுத்த 2 வீக்ஸ் அனுப்புறாங்க அனுப்பல. ஆனால் நீங்கள் பார்வை பண்ணது ரொம்ப தப்பாக, இது டாக்ஸிக் பர்சனல் டார்கெட்னு அப்பட்டமாக தெரியுது. கெமி வந்து உங்களோட விஜய் டிவி ப்ராடக்ட் இல்லை உங்களோட ஃப்ரெண்டுன்னு கெமியை நீங்கள் டார்கெட் பண்ணலை. அதே மாதிரி வினோத்தையும் பண்ணலை. கமருதீன் வரும்போது அந்த ஆள் வினோத் பேரை சொல்லியிருக்கணும், கமருதீன் ஏன் பாரு பேரை சொன்னா அப்படின்னும் போது இது டோட்டல் அன்ஃபேர் அப்படிங்கிறத என்னோடது. Thank you guys. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பாரு ஃபேன்ஸாக இருக்கிற பட்சத்தில்.